Good morning, welcome to our channel. நான் இப்போ இந்த எலுமிச்சங்காவை முழுசாக ஊறுகாய் போட்டு அதை நல்லா காய வச்சு வத்தலாக்கி அந்த வத்தலை எப்படி ஊறுகாய் போடுறதுன்றது நான் இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து இந்த வத்தல் ஒரு வருஷம் ஆனாலும் வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு வருஷம் கூட வச்சுக்கலாம். இதில் வந்து நான் ஒரே ஒரு துண்டை எடுத்து நான் எப்படி வந்து இந்த வத்தலை வந்து ஊறுகாய் போடுறதுன்னு சொல்லித்தரேன். நீங்கள் அதே மாதிரி அந்த ஊறுகாய் வந்து போட்டு பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து வத்தலாக ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஊறுகாய் போட்டுக்கலாம். அதை எப்படி போடுறதுன்றதை நான் காமிக்கிறேன். இப்போ நான் இந்த ஏழு இது எலுமிச்சங்காய் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் வந்து இப்போ தொடச்சிட்டு இதை உப்பு வைக்க போகிறேன். எப்படி உப்பு வைக்கிறேன்னு பாருங்கள். உப்பு வச்சுட்டு காட்டுறேன். இந்த ஏழு காயும் நான் ப்ளஸ் வடிவத்தில் அரிஞ்சிட்டேன். இந்த ப்ளஸ் வடிவத்தில் நல்லா விளக்கிட்டு இதை ஃபுல்லாக ஊறுகாய் வச்சு உப்பை வச்சு ஊற வச்சிடணும். பாருங்கள் பாருங்கள் இதுக்குள்ளே இப்போ நான் ஃபுல்லாக ஊறு உப்பை வச்சு அப்படியே எடுத்து வச்சிருவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊறுகாய்க்குள்ளேயும் உப்பை வச்சு நீங்கள் அழுத்தி மூட வேண்டியது தான். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் உப்பு வச்சு எடுக்கணும். இது மாதிரி எல்லாத்துலேயும் உப்பை உள்ளே வச்சு அப்படியே ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் நான் ஊறினதுக்கப்புறம் இதை அப்படியே வெயிலில் காய வைக்கணும். இதை வெயிலில் கொண்டு போய் வச்சு நாலு நாள் வச்சுட்டு நான் காய வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த எலுமிச்சங்காவை நான் ஊறுகாவை நான் வந்து வெயிலில் காய வச்சு பாடம் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்து வச்சோம் நம்ம ரொம்ப நாள் கழிச்சு வந்து யூஸ் பண்ணலாம். நான் இப்போ இதை வந்து நம்ம ஊறுகாய் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதை இப்போ சின்ன சின்ன துண்டாக நறுக்கிடுறேன். சின்ன சின்ன துண்டாக நறுக்கிட்டு எப்படி ஊறுகாய் பண்ணணும்னு பார்த்துக்குங்க. இந்த ஊறுகாய் வந்து பாடம் பண்ணியும் வச்சுக்கலாம். அது ஆனால் நான் இப்போ வந்து அந்த பாடம் பண்ணி வச்சதை திருப்பி எப்படி எடுத்து நீங்கள் போட போகிறீங்கிறதுக்காக தான் நான் இப்போ அதை செஞ்சு காட்ட போகிறேன். இதை நான் முதல்ல சின்ன சின்ன துண்டாக நான் நறுக்கிக்கிறேன். இப்போ நான் ஊறுகாவை நறுக்கிட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக நறுக்கிட்டு இப்போ நான் அது வந்து அதுக்கு என்ன வந்து இது சேர்க்கணும்னு சொல்லி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வெறும் சட்டியில் அரை ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு கடுகு இதை போட்டு நல்லா வெடிக்கிற அளவுக்கு நம்ம அதை வறுக்கணும். எண்ணெய் கிண்ணெய் ஊற்றாமல் வெறும் சட்டியில் வறண்ட சட்டியில் நம்ம இதை சும்மா வதக்கி இது வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப நம்ம எடுத்துடணும். லைட்டாக கலர் மாறும், அப்போ நம்ம வந்து அதை எடுத்துடலாம். இப்போ வெந்தயம் செவந்துருச்சு, நம்ம கடுகும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதை இப்போ எடுத்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்குவோம்.
தட்டில் இதை கொட்டி வச்சுப்போம். இப்போ நம்ம அடுப்பில் வாணலை போட்டு மறுபடியும் இதுக்கு ஊறுகாய்க்கு எப்பயும் நல்லெண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் நான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு என்னென்ன போடணுன்றதை காமிக்கிறேன். ஒன்றரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சோடனே இதில் என்னென்ன சேர்க்கலாங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வெந்தயத்தையும் கடுகையும் நம்ம மிக்சியில் போட்டு தூளாக நுணுக்கிக்கலாம். இப்போ இங்கே எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் கொஞ்சம் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். இது நல்லா வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சிடுச்சு. நம்ம இப்போ ஒரு ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுட்டு அதுலேயே நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஊறுகாவை இதில் எடுத்து கொட்டணும். இப்போ நறுக்கி வச்சுருக்க ஊறுகாவை இதில் எடுத்து கொட்டிடுவோம். கொட்டிட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி ஒரு கிண்டு கிண்டி வச்சிடணும். இதை கிண்டு கிண்டிட்டு கொஞ்சம் அப்படியே வைப்போம். வச்சுட்டு இந்த எண்ணெய் இதெல்லாம் அப்படியே அப்சர்வ் ஆகும். ஏன்னா இது காஞ்சிருக்குல்ல இந்த ஊறுகாய், அதனால் இந்த எண்ணெய் இதெல்லாம் அப்படியே அப்சர்வ் ஆகும். நம்ம இது ஆல்ரெடி நம்ம இதில் வந்து உப்பு போட்டிருக்கிறதுனால உப்பு போட வேண்டாம். இது வந்து நல்லா கொஞ்சம் உப்பு கூடவே வச்சுருக்கோம். அதை பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் போடலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இந்த இதுலேயே எண்ணெயிலே வேகட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து காட்டுறேன். இப்போ இதை நான் நல்லா பொடி பண்ணிட்டேன். இந்த பொடியையும் இப்போ இந்த ஊறுகாயில் கொட்டிடுவோம். இந்த ஊறுகாயில் இந்த பொடியை நம்ம கொட்டி நல்லா கிண்டி விட்டு நல்லா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டு இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் அடுப்பை பற்ற வச்சு சிம்மில் போட்டுடுவோம். கொஞ்சம் சிம்மில் போடுவோம். கொஞ்சம் வந்து இது ஊறுகாய் வந்து ஊறி இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து கட்டியாக இருக்கும். அது வந்து அந்த இதில் வந்து நெருப்பில் வந்து கொஞ்சம் வந்து இதானுச்சுன்னாக்கா வெந்துச்சுன்னா கொஞ்சம் சாஃப்டாகிடும். சாஃப்டானோடனே எடுத்து காட்டுறேன். இப்போ இதில் மறுபடியும் ஒரு சின்ன ஸ்பூனு எண்ணெய் ஊற்றுறேன், நல்லெண்ணெய். ஏன்னா இது வந்து முதல்ல ஊற்றுன எண்ணெய் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயில் கொஞ்சம் அது அப்படியே வேகட்டும். வெந்தோடனே எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ பாருங்கள், இது இப்போ சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம இறக்கி ஒரு பா ஜாடிலேயோ இல்லை பாட்டில்லையோ பேக் பண்ணிட வேண்டியது தான். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. இது வந்து ஊறுகாய் ச சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஊறுகாவாகவும் அப்படியே பேக் பண்ணியும் வச்சுக்கலாம். நம்ம வந்து ஊறுகாய் போடாமல் அந்த ஊறுகாய் வத்தலை பேக் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா அப்பப்போ வேணுங்கிறப்ப இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக க கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். Thank you.